அஜித்குமாரின் தாயார் மாலதி, தம்பி நவீன்குமார் ஆகியோரின் கைகளை பற்றி தவெக தலைவர் விஜய் ஆறுதல் கூறியுள்ளார். இது குறித்தான முழு விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் சரவணகுமார். சரவணகுமார், வணக்கம். இது குறித்தான முழு விவரங்களையும் பதிவு பண்ணல.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில கோயில் காவலாளி அஜித்குமார் என்பவர் சந்தேகத்தின் அடிப்படையில தனிப்படை போலீசாரால் அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தும் பொழுது அவரை கடுமையாக தாக்கியதில் அவர் உயிரிழந்தார். இது கொலை வழக்காக பதிவு செய்து 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் வந்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்த நிலையில அரசியல் ரீதியாக பல்வேறு கட்சிகளும் இதை எதிர்கட்சிகளும் கையில் எடுத்து தொடர்ந்து போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தற்போது வந்து இந்த உயிரிழந்த இளைஞரினுடைய வீட்டிற்கு நேரில் சென்றிருக்கிறார். அந்த ஆறுதல் தெரிவிப்பதற்காக இன்று விஜய் வந்து நேரில் சென்றிருக்கிறார். இது அறிவிக்கப்படாமல் திடீரென வந்து விஜய் வந்து அந்த வீட்டிற்கு, அதாவது இளைஞர் அஜித்குமாரனுடைய வீட்டிற்கு சென்று அஜித்குமாரனுடைய தாயார் மாலதி மற்றும் அவருடைய சகோதரர் நவீன்குமார் ஆகியோரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அவர்களுடைய கைகளை பற்றி விஜய் ஆறுதலை தெரிவித்து வருகிறார். தவெக இந்த விவகாரத்துல ஆரம்பத்திலிருந்தே அந்த பகுதியைச் சேர்ந்த தவெக நிர்வாகிகள் இந்த விவகாரத்தில் வந்து அங்கே போராட்டத்திலே அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் நடத்திய அந்த போராட்டத்தில் அவர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தவெக சார்பில் ஒரு சென்னையில இது ஒரு கண்டன போராட்டமும் வந்து அறிவிக்கப்பட்டு அதற்கான அனுமதியும் வந்து காவல்துறையிடம் வந்து கேட்டிருந்தார்கள். நாளைய தினம் அந்த போராட்டம் நடப்பதாக இருந்தது. ஆனால் சென்னை ராஜரத்ன மைதானத்துல ஏற்கனவே அதற்காக அந்த இடத்திலே வந்து வேறொரு போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்து விட்டதாக காவல்துறையினர் இவர்களுக்கு மறுத்துவிட்டார்கள். எனவே ஞாயிற்றுக்கிழமைதான் அந்த போராட்டத்திற்கு வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடமும் வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. சென்னையில சுவாமி சிவானந்தா சாலையில வந்து இந்த போராட்டம் வந்து தவெக சார்பில் நடைபெறுவதாக இருக்கிறது. இந்த போராட்டத்தில் வந்து விஜய் வந்து பங்கேற்பாரா என்ற ஒரு கேள்வி இருந்தது. அவர் வந்து பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தான் வந்து அவர் நேரடியாகவே வந்து இந்த மடப்புரம் பகுதிக்கு, திருப்புவனம் அருகே இருக்கக்கூடிய மடப்புரம் பகுதியில தான் அந்த இளைஞர்களுடைய வீடு இருக்கிறது. அங்கு நேரடியாக வந்து சென்றிருக்கிறார். அஜித்குமாரனுடைய உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து விஜய் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். விஜய் கட்சியை தொடங்கிய பிறகு அதற்கு பிறகு அவருடைய கடைசி படமாக அறிவிக்கப்பட்ட அந்த படத்தினுடைய ஜனநாயக படத்தினுடைய படப்பிடிப்பும் கூட கடந்த மாதம் நிறைவடைந்துவிட்டது. அதற்கு பிறகு தீவிரமான அரசியலில் இறங்குவார் என்று சொல்லப்பட்டு வந்தது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.